வணக்கம். இந்தியா மருத்துவத்துறையில சில மகத்தான பங்களிப்புகளை பழங்காலத்துல செஞ்சிருக்கு. அதுல ஒண்ணு கண்புரை அறுவை சிகிச்சை. இந்த கண்புரை அறுவை சிகிச்சைங்கிறது 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இந்தியாவில் நடந்திருக்கு. ஐசக் ஆசிமோவ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர், பெரிய அறிஞரும் கூட, அவர் எண்ணற்ற புத்தகங்களை எழுதியிருக்கார். 500க்கும் மேற்பட்ட புத்தகங்களை எழுதியிருக்கார். ஒரே தலைப்புல இல்ல, பல்வேறு விதமான தலைப்புகள், அறிவியல் புதினங்கள், ரோபோ சீரியஸ், ஃபவுண்டேஷன் சீரியஸ் அப்படின்னு அறிவியல் புதினங்களை எழுதி தள்ளினாரு. அது மட்டும் இல்லாம பாப்புலர் சயின்ஸ்லயும் நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஷேக்ஸ்பியருடைய அத்தனை படைப்புகளிலும் ஒரு கைடா தொகுத்து வழங்கியிருக்கார். அவருடைய நாடகங்கள், 2 நீள கவிதைகள், அதுல கமெண்ட்ரி மாதிரி என்ன குறிப்பு எதை சார்ந்தது அப்படின்னு விளக்கமா எழுதியிருக்கிறார். சில இடங்கள்ல ஷேக்ஸ்பியருடைய படைப்புகள்ல அனக்ரானிசம் இருக்குது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்தி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அறிஞர். அதே மாதிரி ஓல்டு டெஸ்ட்மெண்ட், நியூ டெஸ்ட்மெண்ட் ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு கைடு எழுதியிருக்கிறார். அப்படிப்பட்ட அந்த அறிஞர் புக் ஆஃப் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு ஒன்றை தொகுத்திருக்கிறார். அதுல இந்தியாவில் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு கண்புரை அறுவை சிகிச்சை நடந்தது அப்படின்னு சொல்றார். அது மட்டும் இல்லாம அதே காலகட்டத்தில் பாபிலோனியாவிலையும் கண்புரை அறுவை சிகிச்சை நடந்திருக்கு, இதுக்காக மருத்துவர்கள் இருந்திருக்காங்க அப்படின்னு தெரிவிக்கிறார். இதுல என்னன்னா, அந்த கண்புரை அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய மருத்துவருக்கு மேட்டுக்குடியினரா இருந்தா 10 வெள்ளி துண்டு தரணும். அதுவே அடிமைக்கு கண்புரை அறுவை சிகிச்சை பண்ணா 2 வெள்ளி துண்டு தந்தா போதும். ஏன் இந்த வேறுபாடு அப்படின்னா, ஒருவேளை அந்த மேட்டுக்குடியில் இருக்கிறவங்களுக்கு கண்புரை அறுவை சிகிச்சை செஞ்சு பார்வை பறி போயிருச்சுன்னா அந்த மருத்துவருடைய ஒரு கையை வெட்டிடுவாங்க, அறுவை சிகிச்சை செய்த கையை. அதுவே அந்த அடிமைக்கு பார்வை போயிருச்சுன்னா அந்த அடிமைக்கு பதிலா வேறொரு அடிமையை அவரு நியமித்து கொடுக்கணும், அதுக்கான செலவை அவர் ஏத்துக்கணும். இதுதான் தண்டனை. நம்ம ஹமுராபி கோடை பத்தி படிச்சிருப்போம். இந்த ஹமுராபி கோடுல ஒரு யூனிஃபார்மான தண்டனை கிடையாது. மேட்டுக்குடியினருக்கு ஒரு கிரைம் செஞ்சா அதுக்கு ஒரு மாதிரியான தண்டனை, சாதாரண குடிமக்கள் மேல ஒரு குற்றம் நிகழ்த்தப்பட்டா அதுக்கு ஒரு மாதிரி தண்டனை, அடிமைகள் மீது ஒரு குற்றம் நிகழ்த்தப்பட்டா அதுக்கு ஒரு மாதிரி தண்டனை அப்படிங்கிறது தான் ஹமுராபி கோடுல இருக்கு. அதனால இந்த ஹமுராபி கோடுங்கிறது எல்லோருக்கும் சமமான தண்டனை வழங்கப்படுகிற ஒரு முறை அல்ல. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கண்புரை அறுவை சிகிச்சை மாதிரி இன்னொரு விஷயத்திலையும் இந்தியா ஒரு முன்னோடி நாடாக இருந்திருக்கிறது. அது இன்னைக்கு நாம ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜரின்னு சொல்றோம், அதை பிளாஸ்டிக் சர்ஜரின்னு நாம பொதுவான புழக்கத்துல வச்சிருக்கிறோம். நெகிழி அறுவை சிகிச்சை இதையும் உலகத்தில் முதல் முதல் மேற்கொண்டது இந்தியா தான் அப்படின்னு ஃப்ரூட்ஸ் ஆஃப் வார் அப்படிங்கிற புத்தகத்துல மைக்கேல் ஒயிட் அப்படிங்கிறவர் எழுதுறாரு. அவர் சொல்றாரு, கிமு 800 இந்த நெகிழி அறுவை சிகிச்சை இந்தியாவில் இருந்தது. அது ஏன்னா யாராவது மனைவியினுடைய நடத்தையில சந்தேகப்பட்டுட்டா அவங்க மூக்க அறுத்துருவாங்க. அந்த மாதிரி சமயத்துல அந்த பெண்கள் இந்த அறுவை சிகிச்சை முறையை பயன்படுத்தி கொண்டார்கள். யார் இந்த அறுவை சிகிச்சை செய்வாங்கன்னா மண்பாண்டம் செய்கிறவர்கள் தான் அவர்களுக்கு அந்த மூக்கை செய்து பொருத்துவார்கள். அதை வெளியே போகும்போது அவங்க வச்சுக்கிட்டு போவாங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்கார். இது ரகசியமாகவே வெகு காலம் இருந்தது, மேற்குக்கு தெரியாது. 15ஆம் நூற்றாண்டுல தான் காஸ்ப்ரோ டாக்லியகோஷி அப்படிங்கிற ஒருத்தர், அவர் இத்தாலிய அறுவை சிகிச்சை நிபுணர், அவரு இதை பத்தி எழுதுறாரு. அதுக்கப்புறம் தான் மேற்குல இதை பத்தி தெரிய ஆரம்பிக்கிறது. 1794ஆம் ஆண்டு இங்கிலாந்து இராணுவத்தில் இருந்த 2 மருத்துவர்கள் நேரடியா வந்து இதை எப்படி செய்யறாங்க அப்படின்னு பார்க்கறாங்க. பார்த்து வியந்து போறாங்க, இவ்வளவு நல்லா செய்யறாங்களே அப்படின்ட்டு. உடனே அதை ஒரு ஆய்வு கட்டுரையா எழுதுறாங்க. அந்த ஆய்வு கட்டுரை வந்த பிறகுதான் மேற்குல இதை பற்றிய தகவல்கள் பரவ ஆரம்பித்தது. இப்படி இந்த நெகிழி அறுவை சிகிச்சையில் இந்தியா ஒரு முன்னோடியாக இருந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.